வாழ்க வையகம். நண்பர்களே, hormone therapy லெவல் டூ நடக்க போகுது. செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை hormone therapy பார்ட் டூ. இந்த வகுப்பில் ஏற்கனவே hormone therapy பாகம் ஒன்றில் கலந்துக்கிட்டவங்க கலந்துக்கலாம். இல்லை hormone therapy ஒன்று ஏற்கனவே கலந்துக்காதவங்களும் கலந்துக்கலாம். அப்பவும் புரியும். அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கு. hormone தெரப்பிங்கிறது என்னென்னா, நமது மூளையில் உடம்புல நிறைய hormone சுரக்குது. சில hormone நோயை உண்டு பண்ணுது, சில hormone குணத்தை உண்டு பண்ணுது. அதாவது நல்ல hormone, கெட்ட hormone இருக்கு. Positive hormone, negative hormone. இப்படி நமது ஹார்மோன்ஸை மட்டுமே ஒழுங்கு பண்ணி ஆரோக்கியமாக வாழ்கிறக்காக, ஹாப்பியாக, கருணையோட மகிழ்ச்சியாக வாழ்கிறக்காக ஒரு அருமையான ஒரு புரிதலை ஏற்படுத்தும் வகுப்பு தான் hormone therapy. இந்த தெரப்பியை நமக்கு வழங்கி கொண்டிருப்பவர் திரு உதய் அவர்கள். எனவே நண்பர்களே, hormone therapy பாகம் இரண்டில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு வரை, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இது ஒரு விருப்பத்தொகை வகுப்பு, யார் வேணால் கலந்துக்கலாம். விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. விருப்பப்பட்டு நீங்கள் ஒரு நன்கொடை மாதிரி கொடுக்கலாம். இந்த hormone therapy டூ இதில் நீங்கள் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் புக் பண்ண முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு ஈவெண்ட் பேஜில் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா, விருப்பத்தொகை செலுத்தி புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். hormone therapy பாகம் இரண்டு கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். ஏற்கனவே வைத்தியம் செஞ்சிட்ருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்கள் நோயாளிக்கு ஏன் அந்த வியாதி வருது, அவங்களுக்கு ஏன் அந்த hormone சுரக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி இந்த ஆலோசனையும் கொஞ்சம் சேர்த்து கொடுக்கும் பொழுது, நீங்கள் ஏற்கனவே ஒரு வைத்தியம் கொடுத்துட்ருக்கீங்க, அது கூட hormone தெரப்பியும் சேர்த்து கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு சீக்கிரமாக குணமாகும். பல சிகிச்சையாளர்கள் சிகிச்சை கொடுக்குறீங்க, குணமாக மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஹார்மோன்ஸ் ஒழுங்காக சுரக்கலை. அப்போது ஏற்கனவே சிகிச்சை செய்து கொண்டிருக்கும் acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, மலர் மருந்து, ஹோமியோபதி, ஆங்கில மருந்து, இந்த மாதிரி வைத்தியத்தில் இருக்கிறவங்க இந்த hormone தெரப்பியை கற்றுக்கிட்டிங்கன்னா நோயாளியோடைய மகிழ்ச்சிக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற கொஞ்சம் ஆலோசனையும் சேர்த்து கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு அது புரிஞ்சு சீக்கிரமாக குணமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே hormone therapy பாகம் இரண்டு கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.